உலகெங்கு எந்த வருகிறான் காவலன், சந்திக்கலாம். வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே.
பாதி கூட்டம் பெருசுல, பாதி பேர் தானே உட்காந்துருக்காங்க. இவங்க போனவங்களாம் எந்த நம்பிக்கையில் போனாங்க தெரியுமா?
என்ன நம்பிக்கை?
உட்காந்துருக்காள் பூரா ஏன் உட்காந்துருக்காங்கன்னு தெரியுமா?
ஏன் உட்காந்துருக்காங்களாம்?
போனவ பூரா எந்த நம்பிக்கையில் போனாங்கன்னா, வந்திருக்கிற நடிகர்கள் பூரா சிறப்பான நடிகர்கள், நல்லபடியாக நாடகத்தை முடிச்சு கொடுத்து விடுவாங்க, நம்ம வீட்டில் போய் நிம்மதியாக தூங்கலாம்னு சொல்லி நம்பிக்கையோடு போயிட்டாங்க.
என்ன நம்பிக்கை? ஆ, ஓஹோ, அவங்க எல்லாம் போனவங்க
இவங்கெல்லாம் நம்ம மேலே நம்பிக்கை இல்லாமல் உட்காந்துருக்காங்க.
மாப்பிள்ள.
இவங்கெல்லாம் ஒழுங்காக நடிப்பாங்களா இல்லை நடிக்காமல் ஊருக்கு போயிடுவாங்களா?
ஓ, அதனால சந்தேகத்தில் உட்காந்துருக்காங்க.
சந்தேகத்தில் உட்காந்துருக்காங்க. ம் வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே.
ஓஹோ.
நான் சில நாள் இருந்தேன் உள்ள, அந்த நிம்மதி எங்குள்ள. உள்ள போன அத்தனை பேரும் குத்தவாளி இல்லைங்க, வெளியில் உள்ள அத்தனை பேரும் புத்தங்காந்தி இல்லைங்க. வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. குரங்கிலிருந்து பிறந்தானாம், குரங்கை மனிதன் பெற்றானாம். யாரை கேள்வி கேட்பது யாரும் இல்லையே. மனிதன் கடவுளை படைத்தானாம், மனிதன் கடவுளை படைத்தானாம். ரெண்டு பேரும் இல்லையே, ரொம்ப தொல்லையே. அட நான் சொல்வது உண்மை, அதை நீ நம்பினால் நன்மை. அட நான் சொல்வது உண்மை, இதை நீ நம்பினால் நன்மை. வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. சில நாள் இருந்தேன் கருவறையில், பல நாள் இருந்தேன் சிறையறையில். அம்மா என்ன ஈன்றது அம்மாவாசையா, அதனால் பிறந்தது தொல்லையடா, ஆனால் என் மனம் வெள்ளையடா. பட்ட பாடு யாவுமே பாடம் தானடா. ஒரு பூந்தோட்டமா வாழ்க்கை, இல்லை போராட்டமே வாழ்க்கை. ஒரு பூந்தோட்டமா வாழ்க்கை, இல்லை போராட்டமே வாழ்க்கை.
வானத்தை பார்த்தேன் பூமிய பார்த்தேன் மனுஷனை இன்னும் பார்க்கலையே.
அம்மா வந்து சொன்னால் தான் அப்பாவின் பேர் தெரியுமடா, அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகுமடா. எல்லோரும் இங்கே மயக்கத்திலே, எப்போது வாழ்வோம் கலக்கத்திலே. எல்லோரும் இங்கே மயக்கத்திலே, எப்போது வாழ்வோம் கலக்கத்திலே. ஒரு பொழுது அது விடியாதா? அட போடா, உலகம் கிடக்குது கிடக்குது வாடா.
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மை
நான் உள்ளுக்குள்ள மெழுகு வர்த்தி, ஆட உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில மெழுகு வர்த்தி. பெத்தெடுத்தது யாரு?
யாரு?
பேரு வச்சது,
அழகு பேரு வச்சது
யாரு?
தத்தெடுத்தது இப்போ தத்தளிப்பது யாரு?
யாரு? மரத்தை வச்சவே தண்ணி ஊத்துவா, மனச பார்த்து தான் வாழ்வ மாத்துவா. ஏ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, வாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே சுமப்பான்.
போட்டியா?
ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம்.
தென்னையப்பத்தா இளநீரு, பிள்ளையப்பத்தா கை நீரு.
ஆ
பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு.
தென்னையப்பத்தா இளநீர், இப்படி பிள்ளையப்பத்தா கை நீரு. பித்தவன் மனமே பித்தம்மா, பிள்ளையின் மனமே கல்லம்மா. பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா.
ஓ ஆஹா.
சோதனையே பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே. யாரை நம்பி நான் பொருந்தே? போகடா போங்க, என் காலம் வெல்லும் என்ற பின்னே வாங்கடா வாங்க. என் காலம் வெல்லும் என்ற பின்னே வாங்கடா வாங்க.
பழக்கமில்லாத கழுத கிட்ட கொஞ்சம் பார்த்து கறக்கணும் பாலு. பழக்கமில்லாத கழுத கிட்ட கொஞ்சம் பார்த்து கறக்கணும் பாலு. அது பட்டுன்னு தூக்கி போடும் காலு. பல்லு போகுமோ சொல்லு போகுமோ சொல்ல முடியாத நேரத்துல.
ஒழுக்கமில்லாத ஆளுக்கு தேன் கொஞ்சம் ஒட்ட நறுக்கணு வாழ. இப்படி ஒழுக்கமில்லாத ஆளுக்கு தேன் கொஞ்சம் ஒட்ட நறுக்கணு வாழ வாழ வாழ.
போலாம் போலாம், நீங்க போலாம்.
யாரையா நீ?
நீங்க யார்?
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
அதான் நானும் கேட்கிறேன்.
கேட்கறத கேட்டா சொல்றதை சொல்லணும்.
சொல்றத சொன்னா கேட்கறத கேட்பேன்.
கேள்வின்னு மட்டும் தான் பதில் இருக்க வேண்டும்.
பதில் முதல்னா கேள்வி பறக்கணும்.
அதனாலதான் உங்களை பார்த்து யாருன்னு கேட்டேன்.
அதைத்தான் நானும் யாருன்னு கேட்குறேன்.
ஏங்க யாரு கேட்டா நீங்க அது யாரு கேட்டா அது பதிலாகுமா? ஒரு கேள்விக்கு ஒரு கேள்வி பதிலா?
இதான் நீங்கள் முத என்ன யாருன்னு கேட்டுட்டீங்க.
பேசும்போது
இப்போ நான் கேட்க வேணாமா நீங்கள் யாருன்னு? இடத்துக்கு வந்தது நானா இல்லை நீங்களா?
இங்க பாருங்க, இந்த இடத்துக்கு வந்து நான் தான்.
அப்போ உங்களை பார்த்து தானே நான் கேட்க முடியும்.
என்ன வச்சது நீங்க ஒண்ணு கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க, இல்ல நான் கேட்கறதுக்கு நீங்க சொல்லணும், நீங்க கேட்கறதுக்கு நான் சொல்றேன்.
ஆமாம்.
தானே வரமுறை.
இப்போ நான் கேட்க அப்போ நான் கேட்கணும், நீங்கள் சொல்லணும்.
அந்த வரமுறை கட்டுப்பட்டு நான் சொல்றேன். எதை சரி கேளுங்க.
கேள்வி நான் கேட்கணும், பதில் நீங்கள் சொல்லணும்.
கேள்வி அப்ப நம்ம பதில் சொல்லணும்னா
நான் தான் கேட்டுட்டேன்ல, நீங்கள் யாருன்னு கேட்டு முடிச்சிட்டேன்ல, இப்போ தானே கேட்டேன்.
எப்ப கேட்டீங்க? யோ, நான் கேட்கணும்னு சொன்னீங்களே தவிர எதை பத்தி கேட்கிறேன் அப்படின்ற விஷயத்துக்கு வரல.
ஆ
இருந்தாலும் கேட்கணும் முடிவெடுத்துட்டீங்களே, சரி எதை பத்தி கேட்கணும்னு சொல்லுங்க, நானும் அதுக்கு தயாரா பதில் சொல்றேன்.
ஆமாம், அப்படிதான்.
ஏன்னா நீங்க ஒன்ன சொல்லி நான் ஒன்ன சொல்ல உலகத்தை குழப்பி விட்டுறக்கூடாது.
ம் ஏன்னா வாதி
ஏன்னா நாட்டில் ரொம்ப பேர் குழப்பவாதியா இருக்கா. எதை பேசினாலும் சரியா பேசணும்.
ஏன்னா வாதி பேசணும்.
ஆமா, நீங்க பேசுவீங்கல்ல?
வாதி கண்டிப்பாக அதுக்கு தானே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
ஆ சரி, நியாயமா பேசுங்க, நல்லபடியா பேசுங்க, உள்ளதை பேசுங்க.
பேசணும் வா. ஆமாம், நான் இன்னும் பேச ஆரம்பிக்கல.
பேசுங்க, உருப்படியா பேசுவீங்கல்ல?
பேசணும்ல. ஆமாம்,
உண்மை மட்டும் பேசுங்க.
நான் இன்னும் பேச
அந்த எதிர்பார்த்துட்டு இருக்காரு பாருங்க நம்ம நண்பர், அவர் தானே உண்மை. ஆமா, அதை பத்தி ஆமா ஆமா சொல்லி அவதையே அதை உண்மைன்ட்டாரு.
சரி சரி, நான் பேசிக்கிறேன், அப்புறம் நீங்கள் பேசுங்க. ஆமாம்,
சரி சரி சரி, எதை பத்தி?
அதை நான் பேசுனதுக்கு அப்புறம் தானே உங்களுக்கு என்னன்னு தெரியும்.
ஓ அப்படியா, சரி.
ஆமாம்,
இல்லைங்க, அதை சொல்லிட்டு பேசுனா அது கேட்ட மாதிரி நானும் பேசுறதுக்கு தயாரா இருப்பேன். அதுக்காகத்தான் சொல்ல வந்தேன்.
நான் இன்னும் பேச ஆரம்பிக்கலையே, நான் பேசிக்கிறேனே. ஆ, அதை நான் பேசும்போது தானே உங்களுக்கு தெரியும்.
பேசுங்க, அதை எதை பத்தி பேசுறதுன்னு நானும் கேட்கிறேன். ஏன்னா வேதங்களை பத்தி பேசலாம், சில நேரங்கள் சாஸ்திரங்களை பத்தி பேசலாம், இல்ல புராணங்களை பத்தி பேசலாம், மகா மாரியம்மனுடைய வரலாற்றை பத்தி கூட பேசலாம், இதிகாசங்களை பத்தி பேசலாம்,
ஆமாம். ம் ம் ம்
குறளை பத்தி பேசலாம், சங்க இலக்கியங்களை பத்தி பேசலாம். எத்தனை இருக்கு பேசுறதுக்கு.
பேசலாம் பேசலாம் தான் சொல்றீங்க. என்னை எங்கே பேச விட்டீங்க? நான் பேசிக்கிறேன், அப்புறம் நீங்கள் பேசுங்க.
அதைத்தானே நானும் சொல்றேன்.
நான் இன்னும் பேச ஆரம்பிக்கல.
பேசியா உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அது சரியா, நான் பேசிக்கிறேன்.
இந்த அளவுக்கு நான் ஏன் தெரியுமா இன்னைக்கு பாட்டை குறைச்சிக்கிட்டேன் உங்களோட பேசுறதுக்காகத்தான்.
சந்தோஷம் ஐயா, நான் பேசிக்கிறேன்.
அதுக்காகத்தான் அரவு இருங்க சொல்றேன்
நான் இன்னும் பேசலை. புராணத்தை பற்றி பேசலாம், அம்மா பற்றி பேசணும்னா நான் எங்கே பேச?
தம்பி. அரவக்குறிச்சி மகேஸ்வரன் ஜோயனும் தங்கராஜ் விக்னேஸ்வரன் ஜெல்வாஜி எல்லாம் அதைத்தான் சொன்னாங்க. சூர்யா நல்லா பேசுவாருங்க, நீங்க அவரை போட்டு நீங்க ஜெயிச்சு பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க இல்லையா? அப்ப நீங்க பேசணுமா இல்லையா?
ஐயா வாய்ப்பு கொடுத்தா தானே நான் பேச முடியும். என்னை பேச விடாம நீங்களே பேசினா அப்புறம் நான் என்னத்தை பேச?
சரி சரி, பேசுங்க பேசுங்க. இது எதுக்கு நம்மளுக்கு வம்பு? அவர் பேசாம நம்ம குறுக்க பேசக்கூடாது.
ஐயா நான் இன்னும் பேச ஆரம்பிக்கல, என்னை பேச விடுங்களேன், அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க. நீங்க பேசுனதுக்கு அப்புறம் நான் பேசணும். இப்படி குறுக்க குறுக்க பேச அப்புறம் என்னத்தை பேச?
குறுக்க பேசாம நெடுக்க பேசுவோமா?
ஏன் படத்துக்கு பேசுவேன்? இந்த மைக்க முதல் அமர்த்துங்க சும்மா.
பேசுவார பேச.
ஐயா இரும்புறதா அங்கிட்டு திரும்பி இருமுங்க ஐயா. மைக்கில் தான் இருமணுமா ஐயா? இதெல்லாம் ரொம்ப இடைஞ்சல் பண்ணக்கூடாது. ஒரு மனுஷனுக்கு இப்படி இடைஞ்சல் பண்ணக்கூடாது.
இங்க பாருங்க, இது அவர் சாமி, அவர் சொல்லணும்.
என்னது என்னது?
மைக்கில் இருமாதீங்கன்னு அவர் சொல்லணும்.
சரி,
அடுத்த ஜாமானுக்கு இது அத்திவாரம் போட்டுக்கிட்டு இருக்க எது ஓயடா?
ஏன்னா ஏன் ஏன் இது எங்க இடம்?
ஏட்டா இருமருமை வந்துக்கிட்டு இங்கே இருமக்கூடாது அங்கே இருமக்கூடாது சொல்லிக்கிட்டா கூட போய் இருமையா? இருமல் தும்மல்லாம் நம்மளை கேட்டுக்கிட்டு வருமாயா? இப்போ நான் கேட்குற நியாயத்தை பேசுங்க.
இருங்க,
தன்னெறியாம வர்றதானே தும்மல் இருமல்லாம்.
இருமல் வருது.
அதை விட்டுவிட்டு அங்கே போய் சொல்லிட்டு மூணு வீடு தாண்டி கொண்டு அங்கிட்டு போய் தும்மிட்டு வருவாங்களா உங்ககிட்ட? என்ன ஒரு பேச்சு நியாயம் வேணாமா?
இதுக்குன்னு தனியா ஐயா, இதுக்குன்னு தனியா இதுக்குன்னு ரெண்டு ஏக்கர் நிலத்தை வாங்கி அங்க உட்காந்து இருமுங்கன்னா நான் சொன்னேன்.
உன் பேச்ச குறைய முதல்ல, உன் பேச்சு சரியில்லையே. அப்புறம் எதுக்கு சொல்ற நீ?
இருமல் வந்துச்சுன்னா
மைக்கில் இருமுன்னா அப்ப காட்டி கொடுக்குறியா நீ அவர்கிட்ட?
ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு இடைஞ்சல்யா.
எது இடம் சொல்லு,
நான் பேசுனதுக்கு அப்புறம் நீங்க பேசுங்க. இந்த இரும்புறது தும்புறதெல்லாம் அங்கிட்ட போய் திரும்புங்க.
பேசு பேசு. அப்புறம் நம்ம பேசக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி
பேசு பேசுன்னு தான் சொல்றீங்க, என்னைய பேச விட மாட்டேங்கிறீங்களே
யார் யா பேசக்கூடாதுன்னு சொன்னது?
ஐயா. அவங்க ஒன்றும் சொல்லலை, நீங்க என்னை பேச விட.
எங்களை சொல்ல சொல்லு யாரையாவது.
அவங்க ஒன்றும் சொல்லலை.
உன்னைய பேசக்கூடாதுன்னு சொல்ல இந்த ஊர்ல யாருக்கா தைரியம் இருக்கு? இல்ல உன்னை பேசாம இருக்க விட்டுருவானா நான்? அவங்க பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது எவரும் யாருக்கு உரிமை இருக்குன்னு கேட்கிறேன்.
அவங்க
அந்த அளவுக்கு நான் உனக்காக
ஐயா என்ன பேச விட்டு பேசுங்க. சும்மா வாயை திறந்தா மூட மாட்டார் போல இருக்கு. இந்த எங்க ஆத்தா நூறு நாள் வேலைக்கு கிளம்பிருச்சு போல.
பொய்யா பேசுறேன் பாருங்க. பேசுறதுக்கு முன்னாலேயே அடுத்த ராத்திரி யாரோ நூறு ரூபாய் வேலை வைப்பாங்களாயா?
ஐயா நான் ஐயா கிளம்பிருச்சுன்னு கிளம்பிருச்சுன்னு தான் சொன்னேன்.
அப்ப இதுலயும் பொய் தெரியுதா இல்லையா?
நூறு நாள் வேலைக்கு யாருக்கு கிளம்புனா என்ன, கிளம்பாம இருந்தா.
யாருக்கு கிளம்பிருச்சு? இல்லைன்னா கிளப்பி விடுங்க.
ஆமா, எனக்கு அதுதான் வேலை வருங்க.
நீங்க அப்படித்தானே இப்ப பேசுறீங்க.
என்னைய பேச விட்டு பேசுங்க ஐயா. ஏயா உங்களுக்கு இந்த சித்திரவதை?
எது ஏன்டா இப்படியெல்லாம் நான் உனக்கெல்லாம் புரியவே புரியாதாயா?
ஏன் இந்த சித்திரவதைனே? என்னது என்ன புரியாதா?
சித்திரை விதை அது எப்படிடா இருக்கும்?
சித்திரவதை எப்படி இருக்குமா?
ஆடிப்பட்டம் தேடி விதைறானே, ஆடி மாசம் விதைக்கு தான் மதிப்பு உண்டு.
சரி,
சித்திரை மாசத்துல விதை போட்டா அக்னி நட்சத்திரத்தை கருகி போயிரு விதை. யாராவது சித்திரை மாசத்துல விதை விதைப்பாங்களையா? பொய்யா பேசுறேன் பாரு, சித்திரை விதைன்றியா.
நான் சித்திரையில போய் விதை விதைச்சாங்கன்னா சொன்னேன்.
அப்புறம் இப்ப நீ என்னையா சொன்ன?
ஏன் கொடுமையா இது
எது அந்த மை எப்படி இருக்கு?
மையா?
ஆமா, பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் படிக்கும் போது ஊதா நிறத்தில் எழுதுவாங்க, கருப்பு மை எழுதுவாங்க. அதை அடித்தர திருத்துற ஆசிரியர் வந்து சிவப்பு மை போடுவாரு. இப்படிலாம் படிச்சு பட்டம் பதவி விட்டப்பனால பச்சை மையில விடுவாங்க. இப்படி எத்தனை மையை பார்த்திருக்கேன்? அந்த கொடுமை எப்படா இருக்கும்?
ஐயா நீங்க பேசுறதுக்குலாம் என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
சரி, அப்புறம் போயிட்டு போயிட்டு அப்புறம் இதுக்கே நீ இங்க பாருங்க,
ஐயா நில்லுங்க போதா. என்னை பேச விட்டுட்டு பேசுங்கன்னு சொல்லிட்டேன். என்னை பேச விடாம நீங்களே பேசினா அப்புறம் நான் என்னத்த பேச?
இங்க பாரு, வந்தது சொல்லிக்கிட்டு நானும் பாக்குறேன், இருபத்தி ரெண்டு தடவை சொல்லியிருக்க, பேச விட்டு பேச்சு பேச விட்டு பேச்சுன்னு. வேற வார்த்தையே தெரியாதா?
அப்ப நீங்களே உட்காந்துருக்கீங்க. என்னை பேச விட்டு பேசினா தானே அப்புறம் நான் பேச, அப்புறம் என்னைய பேச விட்டுல பேசனா?
மறுபடியும் அதை தான் சொல்றேன். சரி, மணி பேச விட்டு பேசுவோம், பேச்சு எழுந்து வரேன்.
ஆமா,
என்ன சிரிக்கிற சொல்லிய?
பேச்சு எதுல இருந்து வர? பேச்சு வாயில இருந்து தான் வர.
அப்ப வாயில விட சொல்றியா?
ஆமா, வந்து வாயில விடுங்க. அதுக்கு தான் சம்பளம் கொடுத்தவங்களை ஊருக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க.
நீங்க நீ தானே கேப்ப.
வாயில விடுவாரா? போங்கப்பா.
இங்க வாயா, இங்க முதல்ல. ஏய், இங்க வாயா, இங்க முதல்ல.
கேட்கப்படாதா?
இங்க வாயா இங்க.
என்னது
அப்ப நீ தானே பேச்ச விட்டு பேச்ச விட்டு இருக்கிட்டு, அப்ப எதில் விட சொல்ற?
ஐயா பேச விட்டு பேசுங்க. நான் பேசுனதுக்கு அப்புறம் நீங்க பேசணும், நீங்க பேசுனதுக்கு அப்புறம் நான் பேசணும்.
சரி சரி பேசுங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து பேசினா நல்லா இருக்குமா?
சரி சரிடா, இப்ப நீ பேச போறியா இல்லையா?
நான் பேசிக்கிறேன்.
கொஞ்சம் அமைதியாரியா, நீயே எவ்வளோ பேசுற?
சபா, அவர் அமைதியாச்சா ஐயா இருக்காரு. எப்பா தூக்குவாளி முத இங்கே வாப்பா.
ஏய் உண்மையிலே அவர் பாரு ஏதோ கேட்குறாரு உங்ககிட்ட. ஆ என்ன குண்டடிக்க போறியாடா?
ஐயா என்னை பேச விட்டு பேசுங்க போட்டுக்கிட்டு. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில இடைஞ்சல் வரலாம், இடைஞ்சலே வாழ்க்கையா இருக்கலாமா?
நாட்டில் அப்படித்தான் சனத்துக்கு விரிவுனா இடத்துல தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்றது? உங்ககிட்ட யாரும் வீடு கேட்டாங்களா, இடம் கேட்டாங்களா?
உங்களுக்கு நான்
என்ன ஒரு என்ன ரொம்ப உலகத்துக்கெல்லாம் வாரி கொடுத்த வள்ளல் பரப்புற மாதிரி பேசிட்டு இருக்கார் பாவம்.
இல்லை உங்கள்கிட்ட நான் எதுவும் பிரச்சனை பண்ணேனா?
எது
இல்லை உங்கள்கிட்ட நான் எதுவும் வம்பு பண்ணேனா? நீங்க யாருன்னு கேட்டது ஒரு குத்தமாங்க.
யார்கிட்ட கேட்டீங்க?
உங்கள்கிட்ட தானே கேட்டேன், அப்போதே கேட்டேனே ஐயா நீங்க யாருன்னு.
எப்போ கேட்டீங்க? அப்போ இப்போ என்ன கேட்க போறீங்க?
இப்ப அதைத்தான் கேட்க போறேன்.
ஏ அப்போ கேட்டது இப்போ கேட்பியா?
வேற என்ன கேட்க சொல்றீங்க?
வேற கேட்கவே தெரியாது உனக்கு?
எதங்க கேட்க சொல்றீங்க?
வேற எதுவுமே கேட்க தெரியாதா?
எதற்காலும் வம்பா பேசினா அப்புறம் என்னத்தை கேட்க சொல்றீங்க? முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க. நீ பேசாம போய் உட்காரியா, உன் வெதரை தெறிக்க விடவா? நானே ஏற்கனவே எரிச்ச மசூர்ல இருக்கேன். அந்த மனுஷன் என்னை எங்க வரீங்க ஐயா? நான் உங்களை சொல்லல, நான் அவரை சொன்னேங்க. நீங்க வேற, நீங்க வாங்க முத.
என் கூட என்ன பேச விடாம போய் பேசாம போய் உட்கார சொல்றீங்க.
உங்களை சொல்லல, நான் அவரை சொன்னேன்.
இங்க யாருங்க, இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும் தானே இருக்கோம்.
ஆமா
நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த காட்டுக்குள்ள உங்களையும் என்னையும் தவிர வேற யார் இருக்கா?
ஐயா, இது கொரோனா காடியா?
குறை நாளைக்கு இந்த காடு இருக்கட்டும், அதே குறை நாளைக்கு இங்கே இருக்கட்டும்.
கொரோனா காடு. அங்க பாருங்க.
சரி இருக்கட்டும்.
ஆமா.
காட்டுக்குள்ள வந்த காவலாளி போல மதிப்பு மரியாதை உங்களை பார்த்து கேட்குறேன். நீங்கள் யார் சொல்றீங்க நானே சொல்கிறேன்.
ஆ
ஏன்னா ஒரு பெரியரெல்லாம் பெரியரெல்லாம் சிறியரெல்லாம் சிறியரெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெரிய மனுஷன் தன்மை நானே பதில் சொல்லிடுறேன்.
ம்
முற்று உணர்ந்த மூவாசை கெட்ட பிரம்மச்சாரி அடியேன்.
மூவாசியற்றவர் பிரம்மச்சாரின்னு சொல்லிட்டியே, உங்களுக்கு பேர் கிடையாதா?
ஆமா, என் பையன் நாரத மகரிஷி என்பார்கள்.
அப்படி வாங்க வலிக்கே.
எந்த வழிக்கு?
நீங்க தான் நாரதரா?
எந்த வழிக்குன்னு?
இல்லை பேர் அந்த இல்லை பேச்சு அந்த வழிக்கு வந்துட்டீங்க ஐயா.
போன வழிக்கா வந்த வழிக்கா? மேற்கு வழிக்கா கிழக்கு வழிக்கா?
அந்த பேச்சு பேச்சு வேற யாருங்க முத கூட்டிட்டு வந்தது?
தெற்கு வழிக்கா வடக்கு வழிக்கா? இல்லை இது யார் வகுத்த வழி? வழிக்கு வாங்கினாரு, அது எந்த வழிக்குன்னு கேட்க.
இந்த கைதட்டு நாள் பூரா எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க முத. சும்மா எங்கடைக்கு மோனையா பேசிட்டு இருக்காப்புல, அதுக்கு கை தட்டு.
எகனை எப்படி இருக்கும், முகனை எப்படி இருக்கும்?
ஏப்பா நான்
அதுக்கு பேர் எதுகை மோனைன்னு வாங்க தமிழில்.
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி, உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்றீங்க. அப்ப நீங்க தான் நாரதரா?
அப்ப இல்லை இப்பவும் தான், எப்பவும் தான்.
சரி தூங்கலைங்க.
ஏன் நின்றுக்கிட்டே தூங்குற? ஆ ஆம்
இப்ப நீங்க தான் நாரதரா? நீங்க தான் நாரதரான்னு கேட்டேன்.
ஆமா.
ஆ பார்த்தீங்களா, உங்க பேர் என்ன எவ்வளோ அழகா நான் கேட்டேன்.
ஆஹா, ஆமா ஆமா, சரிங்க, கண்டிப்பா கண்டிப்பா.
கேட்டோன்னே நீங்க அழகா சொல்லிட்டீங்களே, அதுதான் பெரியவங்க. இப்போ நீங்க யாருங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்ல, இப்போ நான் யாருங்கிறத நீங்க தெரிஞ்சு ஆ ஆ அப்படி கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க, யார் நீங்க? இப்போ என்ன கேட்டீங்க நான் சொன்னீல்ல, அதே மாதிரி நான் கேட்க நீங்க யார்?
அப்படி நீங்க கேட்டதை நான் சொல்ல முடியும்.
அப்ப நீங்க சொல்லித்தான் நான் கேட்கணுமா?
இல்லைங்க, நீங்க அப்படி கேட்கணும்.
சரி, நீங்க யாரு?
கேட்டதை நான் சொல்ல. ஆ நான் என் பேர் வீரத்தேவன்.
சரி, நம்ம மரியாதை கேட்கிறேன், நீங்க யாரு?
வீரத்தேவன்
எந்த வேற அத்தவன்?
வீரத்தேவன் வீரத்தேவன்.
உன் பேர் என்னன்னு நான் கேட்டேனா?
இல்லை
உன் பேர் என்ன
வீரத்தேவன்.
அப்படி கேட்டாதான் நீ பதில் சொல்லணும். நான் என்ன கேட்டேன்? உங்களை யாருன்னு தானே கேட்டேன். உங்க பேர் என்ன கேட்கலையே.
எனக்கு லூசு பிடிச்சிடும் போல இருக்கே.
ஐயா அது உண்மைதான். வந்து பேரை பேரை கேட்டால் இல்லை பேரை கேட்டால் தான் பேரை சொல்லணும்.
சரி, மரியாதை கேட்கிறேன். தாங்கள் யார்?
ஐயா நான் காவலாளி.
ஐயா
அடே சரியா சொல்லிட்டேனா? சிரிக்கிறார்.
அப்படி நீயே நினைச்சுக்கிற வேண்டியதே.
காவலாளிங்க.
யார் சொன்னது?
நீங்கள் தானே கேட்டீங்க, நீ யாருன்னு.
நீ என்ன வேலை பார்க்குறேன்னு நான் கேட்டனா?
அதான் காவல் வேலைப்பா.
அதானா நீ என்ன வேலை பார்க்குறேன்னு அதுக்கு பதில் சொல்லியா?
இல்லை காவல் வேலை, அதான் காவல் வேலை பார்க்க.
அப்படி கேட்டா தானே அந்த பதில் வரணும்.
ஆமாம்.
நான் உன்னை அதை கேட்டேனா?
இல்லை
நீ யார் யா?
இதுக்கு மேலே நான் என்னத்தை சொல்.
மேலே சொல்ல வேணாம், அப்படி சொல்லுங்க.
ஆ ஆ ஞாபகத்துக்கு வந்துருச்சு, ஞாபகத்துக்கு வந்துருச்சு. ஆ எங்கள் அப்பா அதாம்மா, எங்கள் அப்பனுக்கு ஆத்தாளுக்கு நான் புள்ள.
ஏன்னா யோசனை பண்ணி பதில் சொல்லணும். யோசிப்பவன் தான் அறிவாளி. டேய், நீ எவனுக்கு பிறந்த என்ன கேட்டனா?
எவனுக்கு பிறந்தனாவா?
அப்படி கேட்டா தானே எங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு நான் பிறந்தேன்னு நீ சொல்லணும்.
இப்போ எங்கள் ஆத்தால ஊரா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா?
அப்புறம் என்னையா நீ சொல்ற பதில்? நீ தானே இப்படி சொல்ற?
என்னது?
ஏய், நீ யார் யாருக்கு பிறந்த? உங்க அப்பா யாருக்கு பிறந்த என்ன கேட்டனா?
இல்லை
நீ யாரு கேட்டா அதுக்கு பதில் சொல்லியா?
இதுக்கு மேல நான் என்னையா சொல்ல? வீரத்தேவன் சொல்லிட்டேன், கவலான்னு சொல்லிட்டேன்.
நல்லா அப்படி அப்படி யோசனை பண்ணி சொல்லுங்க.
ஆ ஞாபகத்துக்கு வந்துச்சு, ஞாபகத்துக்கு.
அப்படி யோசிச்சு சொல்லணும்.
நான் ஒரு ஆண்மகன்.
நீ என்ன ஆம்பளையில பொண்டு போயிடா அப்படின்னு நான் கேட்டனா?
ஐயா இல்லை.
கேட்டாத்தேன் இல்லைங்க நான் சுத்தமான வீரமான ஆண்மகன் அப்படின்னு நீ சொல்லணும்.
ஆ ஆ
நான் அதை கேட்கலையா? நீ யாரியா?
ஐயோ நான் இதுக்கு மேல என்ன சொல்றேன்னு தெரியலையே. ஆண்மகன் சொல்லிட்டேன். ஆ நான் ஒரு ஆத்மா.
நீ உயிருள்ள ஆத்மாவில் செத்து போன ஆவியாடா நீ அப்படின்னு நான் கேட்டனா?
ஐயோ இல்லை
அப்படி கேட்டா தானே இல்லைங்க நான் உயிருள்ள ஆத்மான்னு சொல்லணும். நீ யாரு?
தெரியல. இனிமே அதைத்தான் சொல்லணும்.
யாரியா நீ?
தெரியல, தெரியலன்னு தெரியல, தெரியல.
நல்லா சொல்லியா? சத்தமா ஓங்கி உறக்க சொல்லியா முதல்ல.
இதுக்கு மேல சொல்ல முடியாது, தொண்டை வலிக்குது. தெரியலன்ட்டே இல்ல.
கைகுடியா கைகுடியா சபாசியா.
எதுக்கு சபாஷா?
இதாயா இதாயா உன்னை நான் அறிவாளி இப்ப ஏத்துக்கிறேன்.
என்ன இதா? என்னது
இதாயா சரியான பதில்.
எது இது?
ஆமா.
இப்பத்தான் உங்களுக்கு எனக்கு சண்டை வரப்போகுது.
ஏயா?
இவ்வளவு நேரம் நான் எவ்வளவு விஷயம் சொன்னேன், ஆண்மகன் சொன்னேன், எங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு புள்ளன்னு சொன்னேன், என் பேரை சொன்னேன், கவலாளின்னு சொன்னேன், அதெல்லாம் ஏத்துக்கல.
ஆமா,
நான் தெரியலன்னு சொன்னது ஒரு பதில் ஏத்துக்கிறியா?
அதாயா உண்மை.
ஏங்க நீங்க புரிஞ்சுதான் பேசுறீங்களா, புரியாம பேசுறீங்களா?
இதான் உண்மையான பதில். அப்ப நான் தெரியாதவனா? நான் அறியாதவனா?
அப்ப தெரியல, நான் தெரியல இல்ல நான் தெரியலன்னு சொன்னது ஒரு பதிலா?
நான் புரியாதவனா? உண்மை தானையா?
எப்படி உண்மையாகும்? உங்களால நிரூபிக்க முடியுமா?
சரி, தெரியாதுன்னு சொன்னீல, நான் கேட்கிறேன்.
ஆமா,
உன்னுடைய தாயினுடைய கர்ப்பத்திலே வகுத்துல எப்பொழுது நீ ஜனிச்சின்னு உனக்கு தெரியுமா?
அது எப்படி தெரியும்?
பதில் சொல்லியா?
அதான் தெரியாதுல.
தெரியாதுல. உன் தாய் உன்னை ஈண்டெடுக்கும் பொழுது தொப்புள் கொடி அறுத்த பெண் யார் தெரியுமா?
ஐயா அப்ப அப்ப நான் குழந்தை, எனக்கு எப்படி தெரியும்?
குளிப்பாட்டினது குளிப்பாட்டினது, கோடி போட்டது, சேனை வச்சது.
தெரியாதுல, தெரியாதுல. அட தெரியாதுங்க, நீங்க வேற.
சரி, கடைசியில் ஆண்டு அனுபவிச்சு உயிர் போன பின்னால் செத்த பின்னால் உன்னை கடைசியா குளிப்பாட்டு வாங்கின, அதாவது
ஏங்க செத்ததுக்கு அப்புறம் எப்படிங்க தெரியும்? தெரியாது, தெரியாதுலங்க.
கோடி போடுறது, மாலை போடுறது, பாடையில் தூக்கி போடுறது, புதைக்கிறது, எரிக்கிறது, அதான்டா பதில்.
அட தெரியாது. எவன் வந்தவன் எவன் போனவனே தெரியாது, தெரியாதுங்க, தெரியாதுங்க.
இதானே பதில்.
செத்ததுக்கு
எதுவுமே தெரியாது நமக்கு.
ஓஹோ
இதுக்கெல்லாம் மனுஷன் என்ன ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கொடுத்து கும்மாளம்.
ஓ
நான் யாரு
எனக்கு எதுவும் தெரியல,
என்ன கேட்டா
நான் வழியிலையே.
இதுதான் மனித வாழ்க்கை. இதான் இதான் மனுஷ வாழ்க்கை. எதுவுமே தெரியாது. அதைத்தான் பகவத்கீதையில என் பாட்டன் சொன்னான், எதை நீ கொண்டு வந்தாய் எதை இழப்பதற்கு, எது இன்று உம்முடையதோ நாளை வேறொருடையாகிறது, அதுவே மறுநாள் மற்றொருடையாகிறது, இதுதானடா உலகத்தினுடைய நியதி என்று அன்றே சொல்லி வைத்தார் பகவத்கீதையிலே பாரதத்திலே கண்ணன்.
எப்படி ஓஹோ, அப்ப வாழ்க்கையில மனுஷனா பிறந்தவனுக்கு எதுவுமே தெரியாது.
எதுவுமே தெரியாதியா. ஒரு வேளை தெரிந்து கொண்டால் மனிதனும் தெய்வமாகலாம்.
அதான் உண்மை. அவனும் ஞானியாவான். பாத்தீங்களா, முடி சார்ந்த மன்னனும் பின்னால்.
முடி முடிப்பில் பட்டி சாம்பிள்றானே.
அதான் உண்மை.
சரியா?
ரொம்ப சந்தோஷம்.
சரி, நீங்க எல்லா விஷயம் வந்திருக்கீங்க, காலம் கடந்துக்கிட்டு இருக்கு, ஏதோ உள்ள ஒரு சத்தம் கடிச்சே.
அம்மா யாரை பார்க்க வந்தீங்க? ஆமா, ஒருவருக்கு இருவர் உள்ளே இருக்காங்க.
ஒருத்தர் யார், இன்னொருத்தர் யார், இன்னொரு ஏ யார் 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 அது?
ஒன்று தங்கி வள்ளி, இன்னொரு ஆள் குள்ளி. என் தங்கச்சி வள்ளி, அப்புறம் குள்ளி.
அப்புறம் பார்க்கலாமா?
கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்.
வர சொல்லியா? வர சொல்லுங்க பார்க்கலாம்.
உலங்காது. காணாமல் பணவர் பெற்ற அறிவிப்பு.
யாரை காணும்?
எங்கள் அரண்மனை வாசிக்கும் கலைமணி அவர்கள் சற்று முன்பு காணவில்லை.
ஆ,
உயரம் ஐந்தரடி, நிறம் கருப்பு. கண்டுபிடி கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்களுக்கு இந்த பெட்டி இலவசமாக தரப்படும். வந்துவிட்டார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். உள்ளே ஏதோ தின்னுவிட்டு வருகிறார் என்று நினைக்கின்றேன். வாடாமா.
நம்ம ஆளை கூப்பிடுங்க.
ஏ கோக்கு,
அம்மா வள்ளிக்கண்ணு
ஐநூறுரூவா குறைக்க.
ஹலோ. சின்னஞ்சிறு பூவே
உன்னை தொடும்போதே
நைஸ் வாய்ஸ்ரா.
மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே, குளிர் மேகம் கண்ணுக்குள்ளே, சிந்துதே தேனும் சொல்லுக்குள்ளே, எந்தன் மனவீணையும் சுகராகமும் உனைத்தானே தினம் பாடுது.
சின்னஞ்சிறு பூவே உன்னை தொடும்போது,
மழை மின்னல் நெஞ்சுக்குள்ளே, குளிர் மேகம் கண்ணுக்குள்ளே, சிந்துதே தேனும் சொல்லுக்குள்ளே, எந்தன் மனவீணையும் சுகராகமும் உனைத்தானே தினம் பாடுது.
சின்னஞ்சிறு பூவே உன்னை தொடும்போது,
மல்லிகை பூக்களை மெல்லிய உந்தன் புன்னகை சிந்துதடி, மார்கழி மாசத்து பூம்பனி தென்றல் கண்ணே உன் கைகளடி. மல்லிகை பூக்களை மெல்லிய உந்தன் புன்னகை சிந்துதடி, மார்கழி மாசத்து பூம்பனி தென்றல் கண்ணே உன் கைகளடி. வெக்கப்படும் கண்ணத்தனா தொட்டுக்கவா,
கவா கட்டிக்கவா
பக்கத்துல வந்து உன்னை கட்டிக்கவா கட்டிக்கவா, இந்த மாணிக்க தேரந்தன் காணிக்கை தான் என்று கையோடு ஒட்டிக்கவா.
எந்த மனவீணை சுகராக முனைத்தானே தின பாடுது
சின்னஞ்சிறு பூவே
உன்னை தொடும்போதே மலை மின்னல் நெஞ்சுக்குள்ளே. காத்து வரும் ஜன்னலில் ஒரு காதல் வந்தது, அது காத்து கிடந்த ரெண்டு நெஞ்சை சேர்த்து வைத்தது.
அப்படியா?
காற்று வரும் ஜன்னலில் ஒரு காதல் வந்தது, அது காத்து கிடந்த இரண்டு நெஞ்சை கூட்டி வைத்தது.
நம்பி வச்ச பூச்செடியில் நட்சத்திரம் பூத்திருச்சு,
செம்பருத்தி காடு எல்லாம் சேலைகளாய் காஞ்சிருச்சு.
இந்த மாணிக்க தேரெந்தன் காணிக்கை தான் என்று கையோடு ஒட்டிக்கவா.
எந்த மனவீணை சுகராகம் உன்னைத்தானே தின பாடுது
சின்னஞ்சிறு பூவே
உன்னை தொடும்போதே மலை மின்னல் நெஞ்சுக்குள்ளே, குளிர் மேகம் கண்ணுக்குள்ளே, சிந்தனே தேனும் சொல்லுக்குள்ளே.
எந்த மனவீணை சுகராகம் உன்னைத்தானே தின பாடுது
சின்னஞ்சிறு பூவே உன்னை
உன்னை தொடும்போதே மலை மின்னல் நெஞ்சுக்குள்ளே.
பாப்பா,
ஏன் கூப்பிட்டீங்க? என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க?
அது கலையரங்கத்துக்கு மேல ஏறுது, ஏறாம இறங்கி வந்துருது. சுவாமி வந்திருக்கின்றார், நாரதர் மகாமுனிவர்.
நாரத மகரிஷி நம்ம இடத்துக்கு வாங்க வாங்க.
கூப்பிடுறேன் ஐயா மூக்கையா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா மாமா,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழியில் விழலாமா மாமா,
இந்த பொம்பளைங்க ஆசைப்பட்டு வலிக்கு விழலாமா மாமா.
பச்சை மனம் எல்லாம் விடுத்தாச்சா
என்னப்பா
உங்க ரெண்டு பேர் மூக்கு ஒரே மாதிரி இருக்க.
அச்சா மாட்டான்.
விடுத்தாச்சா, காத்தோடு காத்தாக பறந்தாச்சா.
என்று வாழ்த்துவது என்னுடைய கடமை. அன்பு மகளே, இன்று போல் என்று வாழ்க.
சுவாமி, எங்கள் இருவரையும் பார்க்கும் பொழுது சிவனும் பார்வதி மாதிரி தெரிகிறதா?
என்னம்மா? ம்
ஆஹா, எங்க எங்க பாம்ப காணோம்?
என்ன ஒரு மாதிரியா இழிக்கிறாரு?
பரமசிவன் பார்வதி போலவா?
அந்த மாதிரியே தெரியுது. பாம்பை காணுமே.
பாம்பு உள்ள கிடக்கு.
இல்லை, உங்களை பார்க்கும் பொழுது அர்த்த நாரியாக தெரிகிறது.
எங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்கும் போதா அதுவும் சிவன் மகாவிஷ்ணு.
இனிமையான காலங்களை இன்புற்று பாடிய அன்பு தம்பியினுடைய வரவேற்பு பாடல்.
செந்தாளும் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா,
தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
பூவாசம் மேடை போடுதம்மா,
என்னோடு ஜாடி பேசுதம்மா
அம்மம்மா
ஆனந்தம்.
அம்மம்மா ஆனந்தம். வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ, ஆனங்கொடி மேலே கிளி தேன் கனிகளை தேடுது, ஆசை குயில் மாசையின்றி ராகம் எல்லாம் பாடுது, காடுகள் மலையில் தேவன் கலைகள்
சிந்தாளம் பூவில் சிந்தாளம் பூவில் வந்தாலும் தின்று என் மீது மோதுதம்மா.
என் மீது மோதுதம்மா.